வணக்கம் நண்பர்களே, இது ungal kaimanam channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான மீன் குழம்பு நம்ம செய்ய போகிறோம். அதுவும் இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். அதுவும் நம்ம வீட்டு ஸ்டைலில் தான் நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? இந்த மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன மீன் யூஸ் பண்ணியிருக்கோன்னா கவலை மீனை வச்சு நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? சரி வாங்க இந்த டிஷ் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். நம்ம சேனலில் செய்கிற ஒரு ஒரு டிஷ்ஷும் உங்களுக்கு புரியும்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்படி புரியலைன்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த டிஷ்ஷு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4லேருந்து ஒரு 5 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம செஞ்சுருக்கோம். சரிங்களா? நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு எப்படி, அதாவது என்ன பொருட்கள் நம்ம யூஸ் பண்ண சொல்லி கிளியராக கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம செய்யும் போதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதை யூஸ் பண்ணி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக செய்யுங்க, நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும். சரிங்களா? சரி வாங்க இந்த டிஷ் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு செய்யறதுக்கான ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. புளியை நம்ம ஒரு லெமன் சைஸில் நம்ம எடுத்து இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி எவ்வளோ தேவையோ அதை சேர்த்து நம்ம கரைச்சி புளியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? இது கூட மஞ்சள் ஒரு 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு மிளகாய்த்தூள், இது வந்து மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7லேருந்து 10 ஸ்பூன் கணக்கு வரும். சரிங்களா? உங்களுடைய மிளகாய்த்தூள் வந்து காரத்தன்மை எந்த லெவலில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. சரிங்களா? இது வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்கும், அதனால் நாங்கள் இந்த மெஷர்மெண்ட் நாங்கள் எடுத்திருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு காரத்தன்மை எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் நம்ம கையோட போட்டுறோம். சரிங்களா? இந்த உப்பை போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு சட்டி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. சட்டி நல்லா சூடானதும் இந்த குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நம்ம இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும், வாசனை நல்லா பிரமாதமாக இருக்கும். இந்த எண்ணெயோடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 75 ml நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா?
எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த குழம்புக்கு தேவையான தாளிப்பு நம்ம போடணும். சரிங்களா? தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, வடகம் யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? நீங்கள் வடகம் யூஸ் பண்ணி செய்யக்குள்ள வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் இந்த குழம்பு. வெந்தயத்தினுடைய அளவு பார்த்தீங்கன்னாக்கா 1/4 ஸ்பூன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். வடகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1/2 ஸ்பூன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போது வெந்தயம் போட்டு வெந்தயம் கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்ச உடனே கடுகு உளுத்தம்பருப்பும் வடகமும் நம்ம உள்ள போட்டுடலாம். சரிங்களா? இது மூணும் பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் நம்ம போட போகிறோம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது சின்ன வெங்காயம் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த குழம்புக்கு வெங்காயம் ரொம்ப கம்மியாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? வெங்காயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு 6லேருந்து 7 நம்பர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இதுக்கு தக்காளி மட்டும் நம்ம அதிகமாக சேர்க்க போகிறோம். சரிங்களா? வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண கையோடய வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு வந்து ஒரு 10லேருந்து 12 நம்பர் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம நல்லா இடித்து வச்சுருக்கோம். சரிங்களா? அதன் கூடவே இதை போடுங்க. ஏன் நம்ம வெங்காயம் போட்ட உடனே இதை போடுறோம்னாக்கா இந்த எண்ணெயோட வெங்காயமும் அந்த பூண்டும் சேர்ந்து வேகக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இதை உடனே உடனே நம்ம செய்யணும். சரிங்களா? போட்டு கொஞ்சம் நல்லா இது மாதிரி வந்து எண்ணெயிலே கொஞ்சம் வதக்குங்க. இந்த டிஷ்ஷை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் ரொம்ப கம்மியாக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து நம்ம வீட்டு ஸ்டைலில் பண்ணுறோம். சரிங்களா? மீன் குழம்பே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்பில் செய்யலாம். இது ஒரு வகையான டைப் தான் நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? செய்கிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைப்புக்கு இது மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த குழம்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சிம்பிளாக செய்யலாம், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை வந்து போடுறோம். கருவேப்பிலை போட்ட கையோட பச்சை மிளகா, நம்ம ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா நம்ம எடுத்திருக்கோம். அதை நம்ம போட்டு சும்மா லைட்டாக வதக்கிறோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 தக்காளி எடுத்திருக்கோம். சரிங்களா? தக்காளி மீடியம் சைஸில் நம்ம 2 எடுத்திருக்கோம். இதுக்கு தக்காளி தான் அதிகமாக இருக்கணும் இந்த குழம்புக்கு.
தக்காளியை போட்டாச்சு. இப்போது இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றா மேஷ் ஆகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நல்லா இது மாதிரி கைவிடாமல் கிண்டுங்க. ஏன்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து இது கொஞ்சம் நல்லா வதங்கி இருந்தால் தான் இந்த குழம்பு வந்து டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. வீட்டு ஸ்டைலில் நம்ம இது பண்ணுறோம். இந்த குழம்பு செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மீன் என்ன மீன் யூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா கவலை மீன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நீங்கள் ஒரு ஒரு மீன் ஒரு ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கு எந்த மீன் கிடைக்குதோ அந்த மீனில் நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் வஞ்சரம், கொடுவா இது மாதிரி மீன் மட்டும் இந்த டைப்பில் செய்யாதீங்க. அது வேறு டைப்பில் இருக்குது, அதை நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. பாருங்கள், கொஞ்சம் நல்லா இது மாதிரி வதங்கி வரணும். இந்த பொருட்கள்லாம் வதங்க வதங்க ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்குது. அதை நீங்கள் செய்யக்குள்ள உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரணும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம இந்த குழம்பு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம கரைச்சி வச்சிருக்கோம்ல, இது வந்து குழம்பு கூட்டி வச்சிருத்தோன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போது அதை எல்லாத்தையும் நம்ம இதுக்குள்ளே சேர்க்குறோம். நல்லா கவனமாக எடுத்துக்கங்க. இதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம வந்து முன்னாடியே போட்டாச்சு. சரிங்களா? இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி மட்டும் தாளிப்பை போட்டு வெங்காயம் தக்காளி மட்டும்தான் நம்ம வதக்கணும். சரிங்களா? அதனால் மிளகாத்தூளோ மஞ்சள் தூளோ உப்போ நம்ம எதையுமே இப்போ சேர்க்கல. எல்லாத்தையும் நம்ம முன்னாடியே சேர்த்தாச்சு. அதனால் கவனமாக போடுங்க. கவனம் இல்லாமல் போட்டுட்டீங்கன்னா குழம்பு கெட்டு போயிடும். சரிங்களா? இந்த ஒரு பிளேட் ஒன்று போட்டு இந்த குழம்பு நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். சரிங்களா? கொதி வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கொதி வரக்குள்ள இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான ரெண்டே ரெண்டு பீஸ் மாங்காய் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? மாங்காய் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். சரிங்களா? அந்த மாங்காய் மட்டும் நம்ம போட்டாச்சு. மாங்காய் போட்டு ஒரு 10 செகண்ட் விடுங்க, அதுக்கு மேலே விடாதுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் விட்டீங்கன்னா மாங்காய் கரைஞ்சிரும். சரிங்களா? விட்டுட்டு கையோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மீன் நம்ம எடுத்து வச்சிருந்ததில்ல, நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருந்தல அந்த மீனை போடுறோம். இது வந்து கவலை மீன். சரிங்களா? போட்டுட்டு சும்மா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 40லேருந்து ஒரு நிமிஷம், 40 செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் அளவுக்கு நீங்கள் விட்டால் போதும். சும்மா கொதி வரும். அதிகமாக விட்டுனா குழம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீன் ஃபுல்லாக கரைஞ்சிரும். சரிங்களா? ஸோ பாருங்கள், இப்போது இந்த குழம்புக்கு தேவையான கருவேப்பிலை நம்ம போட்டுடணும். சரிங்களா? ஒரு முக்கியமான குறிப்பு, இந்த புளிக்குழம்புக்கு எப்பயுமே நீங்கள் மல்லித்தழை யூஸ் பண்ணாதீங்க, கருவேப்பிலை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.